வெண்முரசு நூல் ஒன்று முதற்கணல் பகுதி எட்டு வேங்கையின் தனிமை குழந்தைகள் பிறந்த பன்னிரண்டாம் நாள் பீஷ்மர் குறிப்பிட்டது போல அவர்களுக்கு பெயர்கள் சூட்டப்பட்டன நான்கு மாதங்கள் முடிந்த பின்பு சூரிய தரிசன சடங்கு நடந்தபோதுதான் போதுதான் பீஷ்மர் காட்டிலிருந்து அஸ்தினபுரிக்கு வந்தார் இரவெல்லாம் பயணம் செய்து விடியற்காலையில் அவர் தன் ஆயுத சாலைக்கு வந்து ஓய்வெடுக்காமலேயே நீராடச் சென்றார் அவருடன் அரிசேனன் மட்டும் இருந்தான் பீஷ்மன் வருவதாக அவனுக்கு பட்டது காடு அவரை அஸ்தினபுரிக்கு மாத்திக் கொண்டிருக்கிறது என நினைத்துக் கொண்டான் அரண்மனையின் தெற்கே இருந்த பித்ரு மண்டபத்தில் சடங்குக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது அஸ்தினபுரியின் பேரமைச்சர் எஞ்ச சர்மர் அங்கே நின்றிருந்தார் அருகே தலகர்த்தராகிய உக்ரசேனரும் சத்ருஞ்சயரும் வியாக கருவுல காப்பாளராகிய ிதரும் வரிகளுக்கு பொறுப்பாளராகிய சோமரும் ஆயுதசாலைக்கு அதிபராகிய தீர்கவியோமரும் எல்லை காவலர் தலைவராகிய விப்ரரும் யானை கொட்டடிக்கு அதிபராகிய வைராடரும் நின்றனர் அனைவரும் பீஷ்மரி வணங்கி வரவேற்றனர் இருள் விலகாத காலையில் தூண்களில் மாட்டப்பட்ட நெய் விளக்குகளின் ஒளியின் வெண்கல குமிழ்களும் பாத்திரங்களும் கண் விழிகளும் சின்னிறத்தில் மின்னிக் கொண்டிருந்தன மண்டபத்தின் பலகைத் தரை மேல் ஐந்து வண்ணங்களில் கோலமிட்ட களத்தின் மேல் வைக்கப்பட்டிருந்த மலர்களும் நெய்களும் கலந்து எழுப்பிய வாசனை அதிகாலையின் குளிர்ந்த காற்றில் மேலும் அழுத்தம் கொண்டிருந்தது பீஷ்மர் அரண்மனையின் உப மண்டபத்துக்கு சென்று அமர்ந்ததும் சேடியர் வந்து வாழ்த்துச் சொன்னார்கள் பேரரசி சத்தியவதி விழாவுக்கு கிளம்பிக் கொண்டிருக்கிறார் என்றும் மூன்று அரசியரும் அணி செய்து கொண்டிருக்கின்றனர் என்றும் தெரிவித்தனர் பீஷ்மர் குழந்தைகளை கொண்டு வரச் சொன்னார் சேடியர் மூன்று குழந்தைகளையும் கொண்டு வந்து அவரிடம் கொடுத்தனர் பாண்டு இரு கைகளையும் இருக்க மூடி தூங்கிக் கொண்டிருந்தான் திருதராஷ்டிரன் கண் குழிகள் அசைய கால்களை ஆவேசமாக உதைத்து எம்ப முயல்வது போல நெளிந்தான் விதுரன் கைப்பிடியில் சேடியின் பட்டு உடையை வைத்திருந்தான் பீஷ்மரை கண்டதும் அவன் கை கால்களை அசைத்த போது அந்த மேலாடையும் சேர்ந்து அசைந்தது இன்னும் பார்வையாக குவியாத அவன் சிறு விழிகள் அங்கிருந்த நெய்ச்சுடர்களில் மாறி மாறி கொண்டிருந்தன பீஷ்மர் மூன்று குழந்தைகளையும் ஒரே சமயம் தன் கையில் வாங்கிக் கொண்டார் அவரது பெரிய கரங்களுக்குள் அவை சின்னஞ்சிறு பாவைகள் போல இருந்தன குனிந்து அவற்றின் சிறிய முகங்களையே பார்த்துக் கொண்டிருந்தார் திரை சீலைகள் காற்றில் ஆட அரை அமைதியாக இருந்தது வெளியே காற்றில் ஒரு மரக்களை இன்னொன்றில் ஒளி கேட்டது ஒரு சேடி மெல்ல அசைய ஒரு சேடி மெல்ல அசைய அவள் சங்கு வளையல்கள் ஒளி எழுப்பின வெளியே இருந்து சியாமை வந்து பீஷ்மரை கண்டதும் சற்று தயங்கினாள் அவளுடைய கனத்த காலுடியோசையை கேட்டு பீஷ்மர் நிமிர்ந்தார் பேரரசு எழுந்தருள்கிறார் என்றாள் பீஷ்மை பீஷ்மர் குழந்தைகளின் கால்களை தன் கண்களில் ஒற்றிவிட்டு திரும்ப கொடுத்தார் எழுந்து குளிந்தமையால் தோளில் விழுந்திருந்த குழலை பின்னால் தள்ளிவிட்டு செல்வோம் என்றார் எல்லை காவல் வணங்கி பூசை முறைகள் பிதாமகரே என்றார் பீஷ்மத் தலையஃத்தார் இளம் வைதீகர்கள் பூசைக்களம் அமைத்திருந்தனர் பெரிய தாம்பாளத்தில் அபராசி அரக்கு முயற்செவி திருதாலி சிறு குறிஞ்சி நிலப்பனை கரிசலாங்கண்ணி அமிர்தவள்ளி தீன்தணலி உழிஞ்சை எனும் பத்து மூலிகைகள் வைக்கப்பட்டிருந்தன அப்பால் முக்கணங்களின் வண்ணங்களும் கலந்த பன்னிரு மலர்கள் தனித்தனியாக இருந்தன என் மங்களங்களான நெல் நாழி ஆடி குங்குமம் சந்தனம் அகல் விளக்கு ஏடு வெண்பட்டு ஆகியவற்றை ஒருங்கிக் கொண்டிருந்த இளைய வைதிகள் எழுந்து அமுத வேலை நெருங்குகிறது ஆசிரியரே என்றான் பெருஞ்சங்கம் முழங்க வல்லியம் ஆர்க்க முரசு மெல்ல அதிர்ந்து அடங்கியது வேதியர் நிறைக்கலத்துடன் முன்னால் வர பின்னால் சூதர்கள் வர சத்தியவதி வெண்பட்டாடை அணிந்து நடந்து வந்தாள் அதிகாலையின் கரையின் இருளில் அந்த வெம்மை ஒளி கொண்டிருந்தது பீஷ்மர் ஏற்றடி முன்னால் சென்று சத்தியவதியை வணங்கி முகமன் உரைத்தார் அமைச்சர்கள் ஒவ்வொருவராகச் சென்று வாழ்த்தி வணங்கினர் சத்தியவதி பலபத்திரரிடம் எங்கிய அரசியர் என்றாள் சியாமை வந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற பின் உள்ளே சென்றாள் உள்ளே மணி சங்கங்கள் இருமுறை ஒளி உள்ளே மணி சங்கங்கள் இருமுறை ஒலி எழுப்பின முரசு முயங்கி அமைந்தது கையில் குழந்தையுடன் அம்பிகை வெண்ணிற ஆடையுடன் படியிறங்கி வந்தாள் அவளை தொடர்ந்து அம்பாளிகை குழந்தையுடன் வந்தாள் அம்பிகை துயில் இழந்த கண்களுடன் இறுகிய முகத்துடன் சோர்வுற்றவளாக தெரிந்தாள் வாயின் இருபக்கமும் பக்கமும் அழுத்தமான கோடுகள் விழுந்து கண்களுக்கு கீழே கருவலயம் அமைந்து அவள் மிக மூத்து விட்டவளாகத் தோன்றினாள் அம்பாலிகை உடல் மெலிந்திருந்தாலும் உள்ளூர உவகையுடன் இருப்பதாக தோன்றியது கடைசியாக சிவை வந்தாள் அவள் நடப்பது போலவே தெரியவில்லை அவளை தேவதைகள் சுமந்து கொண்டு வந்தனர் துணை வைதீகர்கள் களத்தில் பட்டுப்பாய்களை விரித்தனர் ஒருவர் பேரரசியிடம் அரசிகளும் குழந்தைகளுடன் அமரலாம் என்றார் அம்பிகையும் அம்பாளிகையும் அமர்ந்து கொண்டனர் மண்டபத்துக்கு வெளியே விரிக்கப்பட்ட பட்டுப்பாயில் சிவை தன் குழந்தையுடன் அமர்ந்து கொண்டாள் சத்தியவதி சற்று நிலையெழுந்திருப்பதாக பீஷ்மர் கவனித்துக் கொண்டிருந்தார் அவள் பலபத்திரரை கையசைத்து அழைத்து ஏதோ கேட்டாள் பலபத்திரர் உள்ளே ஓடி சில கணங்களில் அச்சமுற்றவராக திரும்பி வந்தார் அவர் சத்தியவதியிடம் ஏதோ சொல்ல சத்தியவதியின் முகம் சுருங்கியது எஞ்ச சர்மர் அருகே சென்று குனிந்த பின் அவரும் உள்ளே சென்றுவிட்டு அதேபோல மீண்டு வந்தார் பீஷ்மர் உடனே என்ன நடக்கிறது என்று புரிந்து கொண்டார் வைதிகர் எழுவர் வந்து ஜாதகமத்தை முழு வைதிகர் எழுவர் வந்து ஜாதகர்மத்தை செய்ய வேண்டும் என்பது மரபு எழுவரும் மண்டபத்திற்கு வரவில்லை அவர்கள் அப்பால் சபா மண்டபத்திற்கு பின்னால் தூண்களின் அருகே கூடி நின்றிருந்தனர் என்ன நடக்கிறது என்று வினவுவதற்காக பீஷ்மர் மார்பில் கட்டியிருந்த கைகளை தாழ்த்திய போது சர்மர் தன்னை நோக்கி வருவதை கண்டார் அவர் தன்னை எளிதாக்கிக் கொண்டார் எஞ்ச சர்மர் வணங்கி பிதாமகரே இந்த அஸ்தினபுரி உங்கள் மடியில் தவழும் குழந்தை இதன் நலனையே நாடுபவர்கள் நீங்கள் இதை உணவூட்டி பிறப்பவர் இதன் அன்னை ஆகவே இதன் நோய்களையும் பிடிவாதங்களையும் குறும்புகளையும் அனைவரையும் விடவும் நீங்கள் நன்கறிவீர்கள் என்றார் பீஷ்மர் பேசாமல் நோக்கி நின்றார் வைதிகர்கள் தாங்கள் இருப்பதை விரும்பவில்லை ஒரு கணத்தில் சிறிய அளவில் பீஷ்மர் முகம் சிவந்து பின் மீண்டது புன்னகையுடன் ஏன் என்றார் உங்கள் மீது காசி நாட்டு இளவரசியின் தீச்சொல் உள்ளது என்கிறார்கள் இந்த வைதிகச் செயலில் நீங்கள் பங்கெடுப்பது அறப்பிழை என்கிறார்கள் என்ற எஞ்ச சர்மர் வேகமாக அவர்களுக்கு இந்த விழா ஓர் உகந்த தருணம் இதை பயன்படுத்திக் கொள்ள எண்ணுகிறார்கள் ஆனால் அவர்களை நாம் ஒன்றும் செய்ய முடியாது என்றார் பேரரசி என்ன சொல்கிறார் என்றார் பீஷ்மர் பேரரசியின் ஆணைப்படித்தான் நான் பேச வந்தேன் என்றார் சர்மர் தாங்கள் மீண்டும் சில காலம் வனம் புகுவது நல்லது என்று பேரரசி எண்ணுகிறார் பீஷ்மர் தாடியை நீவிவிட்டு நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என பேரரசி ஆணையிட்டார் என்றார் தாங்கள் உடனே இங்கிருந்து சென்றுவிட வேண்டும் என்றும் பேரரசியே தாங்களை மாலையில் சந்தித்து இதை பற்றி விவாதிப்பார் என்றும் சொன்னார் அங்கிருந்த அத்தனை சர்மங்களும் அந்த உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்தன என்பதை பீஷ்மர் உணர்ந்தார் தலை நிமிர்ந்து நிதானமாக திரும்பி நடந்தார் அவர் முதுகுக்கு பின் அத்தனை உடல்களும் இருக்கமிழப்பதன் அசைவை அவரது சர்மம் கேட்டது அப்போதுதான் அவரை வெளியேற்ற அந்த சபையில் அனைவருமே விரும்பியிருந்தனர் என்பதை அவர் உணர்ந்தார் கீழ்வாய்வை வெளியேற்றும் உடலின் நிம்மதி என நினைத்துக் கொண்டதும் அவர் உதடுகள் மெல்ல புன்னகையில் வளைந்தன பின் மத்தியத்தில் அவர் சத்தியவதி அந்திர மண்டபத்தில் சந்தித்த போது அவள் ஓய்வாக நீலிருக்கையில் படுத்திருந்தாள் பீஷ்மர் உள்ளே சென்றதும் மேலாடையை எடுத்து போத்தியபடி அவரை முகமன் சொல்லி வரவேற்றாள் அஸ்தினபுரியின் ஆட்சிமை குறிப்புகளைப் பற்றி மட்டுமே பேசினாள் பீஷ்மர் அவள் கண்களை சந்தித்தபோது அவை குழந்தை கண்கள் போல தெளிந்திருக்க கண்டார் அதை எண்ணி அவர் அகம் வியந்தது விடைபெற்று பெற்று எழும்போது நான் காடேகவிருக்கிறேன் என்றார் பீஷ்மர் சத்தியவதி மிக இயல்பாக உனக்குள் காடு உள்ளது மைந்தா நீ நகரில் வாழ்பவன் அல்ல என்றாள் ஆனால் நீ உடனடியாக சென்றால் ஆட்சியில் இடர்கள் நிகழக்கூடும் நீ சிறிது நாட்களுக்கு என அவள் சொல்லத் தொடங்கியதும் அதற்குரியவற்றை செய்துவிட்டேன் என்றார் சத்தியவதி புன்னகையுடன் நீ என்றுமே முன்னறிந்து நடப்பவன் என்றாள் அன்று மாலையே பீஷ்மர் அசினபுரி விட்டு நீங்கினார் நகர தெருக்களில் அவரது ரதம் சென்றபோது மக்களின் நடத்தை மாறியிருப்பதை கண்ணுனிகளால் கண்டார் அவர்கள் அவரது ரதத்துக்கு பணிந்து வழிவிட்டனர் ஆனால் திமிரும் குழந்தையின் உடல் போல அவ்வசைகளில் ஒரு புறக்கணிப்பு வெளிப்பட்டது பெண்கள் சாளரம் வழியாக அவரை நோக்கவில்லை முதியவர்கள் குழந்தைகளை அழைத்து அவரை சுட்டிக்காட்டவில்லை வீரர்களின் வேல் தாழ்த்துதலில் கூட அந்த கசப்பு வெளிப்பட்டது காற்றில் நழுவி பின்னால் செல்லும் வெண்பட்டு மேலாடை போல நகர் நீங்குகையில் அஸ்தினபுரியை உணர்வது அவர் வழக்கம் அந்த தோல் சுமை ஒன்று உதிந்தது போல நினைத்துக் கொண்டார் நகரின் ஒளிகள் முழுமையாகவே மறைந்த பின்னர்தான் அவர் தன் உடல் இறுகி இருப்பதை தாடை இறுகி உதடு கட்டியிருப்பதை உணர்ந்தார் பெருமூச்சுக்கள் வழியாக தன்னை தளர்த்திக் கொண்டார் அஸ்தினபுரியில் இருந்து வடமேற்காகச் சென்று கொண்டிருந்தார் பேஷ்மர் ரதசாலை அவருக்குப் பின்னால் நெளிந்து நெளிந்து வந்தபடியே இருந்தது செம்பொழுதி படிந்த மரங்களும் அரசாணை கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்ட பாறைகளும் சுங்கச்சாவடிகளும் வந்தன இரவேறிய பின் குதிரைகள் மூச்சு வாங்கியபடி மெல்ல தளர்ந்தன கடிவாளத்தை ஒரு கையால் பற்றியபடி சாலையோரத்தை பார்த்து கொண்டே சென்றார் பெரிய சத்திரங்களில் பந்தங்கள் எரிய மது அருந்திய பயணிகளின் உரத்த குரல்கள் கேட்டன பெரியதோர் அரச மரத்தடியில் கட்டப்பட்டிருந்த சிறிய கல் மண்டபத்தில் அகல் விளக்கின் சுடரும் நிழல்களும் தெரிந்தன ஒரு சூதனின் மெல்லிய கிணை ஒளி வந்தது பீஷ்மர் ரதத்தை நிறுத்தி குதிரைகளை அவிழ்த்து காட்டுக்குள் விட்டார் காட்டு கொடியொன்றால் குழல்களை கட்டி பின்னால் விட்டுக்கொண்டு நடந்து அந்த மண்டபத்தை அடைந்தார் அங்கே எட்டு பேர் இருந்தனர் ஒரு கிழக்கு சூதர் பிறர் உடைமைகளற்ற நாடோடிகள் அவர்கள் மூட்டையில் ஓரமாக கிடந்தன அனைவரும் மதுவின் போதையில் இருந்தனர் இதோ வருகிறார் பீஷ்மர் அஸ்தினபுரியின் கல் கோபுரம் ஹ என்று சூதர் நகைத்தார் போதையில் எச்சில் ஊறிய வாயை சப்பு கொட்டியபடி நெட்டை மனிதரே நீ பீஷ்மருக்கு என்ன உறவு என நான் அறியலாமா என்றார் பிறர் சிரித்தனர் சூதர் பீஷ்மரின் தந்தை சந்தனு தன் ஆயுதத்தை வேறு இடங்களிலும் கூத்திட்டிருக்கலாம் என இவர் காட்டுகிறார் அல்லவா என்றார் குடிகாரர்கள் சிரித்துக் கொண்டு அவரை பார்த்தனர் பீஷ்மர் மண்டபத்தின் கல் திண்ணையில் அமர்ந்து கொண்டார் வீரரே நீங்கள் குளிக்காமல் துயில விருக்கிறீர்கள் ஆகவே நீங்களும் எங்களைப் போல மகிழ்ச்சியான குடிகாரர் என் நாங்கள் நினைக்கலாமா என்றான் ஓர் இளஞ்சன் அவரை பார்த்தால் துயரமான குடிகாரர் என்று தோன்றுகிறதே என்றான் இன்னொருவன் அவர் முனை மழுங்கிய ஆயுதத்துடன் அலைபவராக இருக்கலாம் என இருளில் இருந்து ஒருவன் சொன்னான் அனைவரும் சிரித்தனர் ஒரு கிழவன் எழுந்து மூங்கில் குவளையில் மதுவுடன் அருகே வந்தான் அழுகிய மாதுக மலரின் நாற்றம் அதில் இருந்தது நீங்கள் இதை குடிக்கலாம் வீரரே இது சிறந்த பெண் கழுதையின் சிறுநீரால் தயாரிக்கப்பட்டது என்று நீட்டினான் அனைவரும் சிரிக்க ஒருவன் ஐயையோ கழுதையின் சிறுநீர் அற்புதம் கழுதையின் சிறுநீர் என்று பொங்கி பொங்கி சிரிக்கத் தொடங்கினான் பீஷ்மர் கோழையை வாங்கி நலம் திகழட்டும் என்ற பின் ஒரே மூச்சில் அதை குடித்தார் மாதுக மலரை அழுகச் செய்து நீரில் கொதிக்க வைத்து எடுக்கப்படும் அந்த மது சிந்தனையின் அனைத்து சரடுகளையும் எண்ணெயில் நெளியும் மண்புழுக்களாக ஆக்கிவிடும் என பீஷ்மர் அறிந்திருந்தார் மாதுகம் அவர் நாசியிலும் வாயிலும் நிறைந்தது அவர் சிறந்த குடிகாரர் இவர் தந்தை கூர்த்தீட்டும் போது இந்த மாகுவா கல்லை கண்டிப்பாக குடித்திருப்பார் என்றான் ஒருவன் சூதர் வீரரே உயர்ந்த ஆமை இறைச்சியும் இங்கே இருக்கிறது அதை தின்று மேலும் குடித்தால் நாம் போதையின் பெருக்கெடுப்பான எமுனையில் நீந்த முடியும் என்றான் காலந்தியில் பிடிக்கப்பட்ட ஆமை இது கண்ணங்கரியது அப்பால் ஒருவன் கழுதையின் சிறுநீர் அருமை என எச்சில் வழிய சிரித்துக் கொண்டிருந்தான் ஆமை இறைச்சி நெடுநேரம் முன்னரே சுடப்பட்டிருந்தது உதடுகளில் அதன் மென்கொழுப்பு ஒட்டி கடைவாயில் வழிந்தது தின்று மாதுக மதுவை அறிந்தினார் வாயில் பசை போல ஏதோ ஊறி நிறைந்தது கழுத்தில் தலையின் எடை அதிகரித்து வந்தது கால்களை நீட்டிக்கொண்டு தூணில் சாய்ந்தார் சூதர் வீரரே என் பெயர் விடம்பன் நான் இந்த பாரத வருஷத்திலேயே ஞானியான ஒரே சூதன் என ஞானியான ஒரே சூதனால் கருதப்படுபவன் நான் கங்கையின் மகனாகி பீஷ்மரை பற்றி பாடிக்கொண்டிருந்தேன் என்றார் பீஷ்மர் ஒரு பொன் நாணயத்தை எடுத்து சூதரிடம் வீசி பாடுக என்றார் நாணோடிகள் திகைத்தனர் பொன் நாணயம் வீரரே இது கையில் இருப்பதென்றால் நீங்கள் ஏன் பெரிய சத்திரங்களுக்கு செல்லக்கூடாது என்றான் ஒருவன் இன்னொருவன் மூடா பெரிய சத்திரங்களில் இருந்து தான் இந்த பொன் நாணயத்தை இவர் கொண்டு வந்திருக்கிறார் என்றான் திருடியா என்றான் இன்னொருவன் சேச்ச வீரர்கள் திருடுவார்களா என்ன அவர்கள் இறந்த உடல்களில் இருந்து நாணயங்களை எடுப்பார்கள் என்றான் முதலில் கேட்டவன் மேலும் குழம்பி இறந்த உடல்களை எங்கே கண்டுபிடிப்பார்கள் என்றான் கண்டுபிடிப்பது கடினம் அல்ல அவை அவர்களின் காலடியில் கிடக்கும் முதலில் கேட்டவன் எழுந்துவிட்டான் எப்படி என்றான் டே கொல்லப்பட்ட பினம் கொன்றவன் முன்னால் தானே விழும் அப்போது தான் புரிந்து கொண்டு அவன் வெடித்து சிரித்தான் கீழே விழுந்து கிடந்தவன் கழுதையின் சிறுநீர் ஓ என்று கண்ணீரும் மூக்கு நீரும் வழிய சிரித்தான் விடம்பன் உறக்க அமைதி அமைதி பேரரசர்களே அமைதி மாவீரர்களே அமைதி என்றார் அவர்கள் கைகளை தூக்கி கூச்சலிட்டனர் பீஷ்மரின் கதை கேளுங்கள் அவர் இந்த அஸ்தினபுரியை அவரே உருவாக்கும் ஆபத்துகளில் இருந்து காப்பாற்றும் பாதுகாவலர் அல்லவா பிறரது குழந்தைகளுக்காக சொத்து சேர்க்கும் தந்தை அல்லவா ஹ ஹா என்று கூச்சல்களும் சிரிப்புகளும் எழுந்தன பீஷ்மருக்கு தேவையானது என்ன சான்றோரே அவர் நம் நாட்டின் பிதாமகர் அவருக்கு தேவையானது எள்ளும் தண்ணீரும் அவர் செய்த தியாகங்களுக்காக நாம் அவரை எல்லால் ஆன மலை மீது ஏற்றி கங்கையில் மிதக்க விட வேண்டும் ஓம் அவ்வாறே ஆகுக விடம்பன் ஏப்பம் விட்டு அடே சுனகா எங்கேயின் மகுவா எங்கே அவள் என்றார் அவன் மதுக்கோலையை கொடுத்ததும் ஒரே மிடரில் குடித்துவிட்டு நாளை வெளியே போகும் சிறுநீருக்கும் இந்த மாகுவாக்கும் நடுவே உள்ள வேறுபாடு என்ன என்றார் என்ன என்ன என்றனர் குடிகாரர்கள் கவிதை வாக்தேவி என்றார் சூதர் ஊ ஊ ஊ என நான்கு பேர் ஊலையிட பிறர் சிரித்தனர் அந்த காலத்திலே ராமன் என்று ஒரு அரசன் இருந்தான் வீட்டுப் பெண்ணை காட்டுக்கு கூட்டிச் சென்று அரக்கரிடம் அகப்படச் செய்தான் அந்த பிழையை சரி செய்ய அவன் அகச்சான்று துடித்ததனால் அவன் அரக்க வம்சத்தை அழித்தான் அவன் நாமம் வாழ்க குடிகாரர்கள் கையை தட்டினர் அதன்பின் அரக்க வம்சத்தை அழித்ததன் அகச்சான்றின் வழியால் அவன் அந்த மனைவி மீண்டும் காட்டுக்கு அனுப்பினான் அவள் எரி அவள் எரி புகுந்ததன் அகச்சான்று துயத்தாள புழுவாக துடித்த அவன் அதை வெல்ல தன்னை விஷ்ணுவின் பிறவி வடிவம் என அறிவித்தான் அவன் வாழ்க ராமன் இக்ஷுவாக கொலத்தவன் அவ்வம்சத்திலேயே மகாபிஷக் என்னும் மன்னன் ஒருவன் ஆண்டு கொண்டிருந்தான் அவன் ஆயிரம் அஸ்வமேத யாகங்களும் நூறு ராஜசூய யாகங்களும் செய்தான் எஞ்சிய நேரத்தில் பிள்ளைகளை பெற்றான் பிள்ளைகள் அவனுக்கு நீர்க்கடன் செய்து பிரம்மனின் உலகுக்கு அனுப்பினர் அவன் அங்கே ராஜ ரிஷியாக அமர்ந்திருந்தான் அவன் நெஞ்சமெல்லாம் வேள்விகளுக்கு செலவழித்த நேரத்தில் இன்னும் சற்று மகவுகளை பிறப்பித்திருக்கலாமே என்னும் எண்ணம் நிறைந்திருந்தால் அது பிழையல்ல அல்லவா ஆம் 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 என்றனர் குடிகாரர்கள் ஒருவன் மட்டும் கழுதை சிறுநீர் ஐயையோ என சிரித்து கண்ணீர் விட்டான் விடம்பன் அப்போது அங்கே பிரம்மனை பார்க்க கங்கை வந்தாள் கங்கை மீது காற்றடிப்பது இயல்புதானே அலைவிலகிய விலகிய கங்கையில் சுழிகள் இருப்பது ஒரு மன்னன் பார்ப்பதில் என்ன பிழை அந்த குற்றத்திற்காக அவனை பிரம்மன் நீ மண்ணில் சந்தனு என்னும் மன்னனாக பிறப்பாய் என்று தீச்சொல் விடுத்தார் அவ்வாறாக சந்தனு மாஹுவா சுவையாக இருப்பதும் அறம் திகழ்வதுமான அஸ்தினமுரியில் மா மன்னர் பிரதீபரின் மைந்தனாக பிறந்தார் பாரத வருஷம் புலகம் கொண்டது ஏனென்றால் போனவன் அவ்வளவு விரைவாக திரும்பி வருவான் என அது எதிர்பார்த்திருக்கவில்லை ஒரு பெண்ணை திரும்புவவனைத் தண்டிக்க சிறந்த வழி அந்த பெண்ணையே அவன் அடையும்படி செய்வது அல்லவா பிரம்மனின் தீயானைப்படி சந்தனு மண்ணில் பிறந்து கங்கையை மணக்க நேர்ந்தது கங்கை விண் மண்ணுக்கு வரும் வழியில் எட்டு வசுக்களும் எட்டு எல்லை கற்கள் போல வெளுத்து நிற்பதை கண்டாள் ஏன் இந்த கோலம் என்று கேட்டாள் கங்கை அன்னையே நாங்கள் விண்ணக சத்திரியர்கள் பொழுது போகாத சத்திரியர்கள் பசுக்களை திருடுவது மண்ணிலும் விண்ணிலும் விதி அல்லவா ஆகவே நாங்கள் வசிஷ்டரின் பசுக்களை திருடினோம் அவர் நன்கு சிந்திக்காமல் எங்களை ஆற்றல் இழக்க செய்துவிட்டார் என்றனர் விடம்பன் பாடினார் எங்களை நீங்களே கருவுற்று மனிதர்களாக பெற்றாய் என்றால் நாங்கள் விரைவாக வல்லமையை மீளப் பெறுவோம் என்றனர் வசுக்கள் அவ்வாறே ஆகுக நீங்கள் மண்ணில் நற்செயல்களை செய்து செய்நலம் ஈட்டி பின்னகம் புகுங்கள் என்றால் கங்கை எட்டு வசுக்களில் மூத்தவர் பதறி அன்னையே எங்களை அறிந்த பின்னரும் இதை சொல்லலாமா நாங்கள் அங்கே பிறந்தால் கை கால் மற்றும் உறுப்புகள் வெறுமே இராத காரணத்தால் இன்னும் நாலைந்து பிறவிக்கான பழியே கொள்வோம் அப்படி எதையும் நாங்கள் செய்வதற்குள் எங்களை நீயே உனது நீரில் மூழ்கடித்து கொலை செய்துவிடு என்றார் அவ்வனுமே செய்கிறேன் என்று அன்னை வாக்களித்தாள் மாமன்னர் பிரதீபர் கங்கை கரைக்கு வேட்டையாடச் சென்றபோது கங்கை என்னை ஒரு சிறு பெண்ணாக சென்று அவரது வளத்துடையில் அமர்ந்தாள் வலது தொடையில் அமர்பவள் மருமகளாகவே ஆக முடியும் என்று அமைச்சர்கள் சொல்லிவிட்டதனால் மனம் வருந்திய பிரதீபர் தன் மகன் சந்தனுக்கே அவளை மனம் புரிந்து வைக்க முடிவெடுத்தார் அவர் மனக்கோரிக்கையை கோரிக்கையை முன்வைத்த போது கங்கை நான் என்ன செய்தாலும் உன் மைந்தன் ஏன் என்று கேட்கலாகாது என்று சொன்னாள் அன்றிலிருந்தே அக்கோரிக்கையை அனைத்து மணமகள்களும் முதல் நாள் இரவில் முன்வைக்கும் நிலை மண்ணில் உருவாகியது என்றருகே ஓம் அவ்விதி என்றும் அவ்வாறே ஆகுக குடிகாரர்களில் இருவர் விழுந்து எச்சில் வழிய தூங்கிக் கொண்டிருந்தனர் நாலைந்து பேர் எங்கு இருக்கிறார்கள் என்ற நிலையில் அமர்ந்திருக்க ஒருவன் மட்டும் கழுதி சிறுநீர் என்று மெல்ல விசும்பி மூக்கை சிந்தி உதறினான் கங்கை என்னை ஏழு வசுக்களை நீரில் மூழ்கடித்துக் கொன்றாள் அவர்கள் உடனடியாக பறந்து எழுந்து வானில் சென்று வேறு ஆ நிறைகளுக்காக தேட ஆரம்பித்தனர் எட்டாவது பசு மட்டும் கங்கையில் மூழ்கடித்த அன்னையின் கைகளை கடித்து விட்டான் கங்கை கையை உதறியதும் அவன் ஓடிப்போய் கரையில் நின்று கொண்டான் அவன் அஜினு முனிவரின் புதல்வியும் தேவியுமான கங்கையை கழித்தமையால் தேவதம்சன் என்று அழைக்கப்பட்டான் பிற்பாடு அஸ்துனபுரியின் படி அந்த பெயர் தேவவரதன் என்று ஆக்கப்பட்டது முந்தைய பெயரைச் சொல்பவர்கள் பிந்திய பெயரை ஆயிரம் முறை கூவியபடி கசியடியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வகுக்கப்பட்டது விடம்பன் பீஷ்மரிடம் ஆகவே மாவீரரே சிறந்த பொன் நாணயங்களால் அணி செய்யப்பட்ட தோல் பையை கொண்டவரே மற்ற ஏழு வசுக்களும் வான் வெளியில் நின்று பரிதவித்து கூச்சலிட்டனர் அன்னையே அவனை அப்படி விட்டுவிடாதீர்கள் பாம்பின் காலை மற்ற ஏழு நாகங்களும் அறியும் அவன் எங்கே என்ன செய்வான் என்று எங்களுக்கு தெரியும் என்றனர் தேவி கவலை வேண்டாம் இப்பிறவியில் இவனுக்கு அரசு காமம் மக்கள் பேறு மூன்றும் இருக்காது என்றாள் வசுக்கள் கடைசி வசுவை நோக்கி எள்ளி நகைத்தபடி மறைந்தனர் தன் கையை கடித்த மகனை நோக்கி கங்காதேவி நீ இப்பிரவியில் செய்வனவெல்லாம் தீங்காக கடவது என்றாள் என்ற பின் மாகுவாவை வாழ்த்துங்கள் மானுடரே என்றார் பின்பு விடம்பன் தொடர்ந்தார் அந்த வசு அவளை வணங்கி அன்னையே நான் உயிர் தரிப்பதற்காக செய்த பிழையை பொறுத்தருள்க நான் இங்கே பாவங்களை செய்தால் நீங்களே என்னை மீண்டும் மைந்தனாகப் பெற்று அப்பாவங்களை தீர்க்க அருள் புரிய வேண்டும் என்றான் கங்காதேவி அந்த கோரிக்கையில் உள்ள இக்கட்டை உடனே புரிந்து கொண்டு சொல்மீழ்ச்சி அடைந்தாள் நீ செய்யும் தீமைகளை முழுக்க நல்ல நோக்குடனே செய்வாய் ஆகவே உனக்கு எப்பாவமும் நேராது ஆகவே உனக்கு எப்பாவமும் நேராது நீ பிறவி அறுப்பாய் என்றாள் விடம்பன் பாறையை ஓங்கி அறைந்து சிறியவர்கள் தங்கள் சிறுமையாலும் பெரியவர்கள் தங்கள் பெருமையாலும் பிழைகளை செய்ய வைக்கும் பெருங்கருணையை வாழ்த்துவோம் சிறியவர்களுக்கு சிறிய தண்டனையும் பெரியவர்களுக்கு பெரிய தண்டனையும் வைத்திருக்கும் பெருநியை வணங்குவோம் ஓம் என பாடி முடித்தார் அப்பால் ஒருவன் மட்டும் சிறுநீர் என்று கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்க பிற அனைவருமே ஆங்காங்கே விழுந்து தூங்கிவிட்டனர் வீரரே இன்னொரு பொண்ணு இருந்தால் நான் விசித்திர வீரன் கதையை பாடுகிறேன் என்று விடம்பன் ஆர்வமாக கேட்டார் திரேத யுகத்தில் ஆயினி பழத்தின் விதைகளை தன் முட்டைகள் என எண்ணி ஆயிரம் வருடம் அடைக்காத்த நீர்வீரியன் நீர் என்னும் ஒரு நாகம் இருந்தது அது மறுபிறவியில் சந்திரகுலத்தில் அரசனாக பிறந்த கதை அது தேவையில்லை சூதரே இந்த கதையே சிறப்பாக இருந்தது என்றார் பீஷ்மர் சூதர் எழுந்து சென்று சத்திரத்தின் எல்லா மூலைகளையும் ஆர்வமாக தேடினார் பின்பு பின்பு தேவர்கள் அமுதுண்டது போல கடைசி துளியும் அறிந்துவிட்டனர் பின் வீரரே நான் இந்த சுளுத்து விளக்கை அணைக்கலாம் அல்லவா என்றார் பீஷ்ம தலையசைத்தார் சூதர் படுத்துக் அவர் எழுந்து வெளியே சென்று பணி பெய்து கொண்டிருந்த வெளியில் முற்றத்து மென்மணலில் மல்லாந்து படுத்துக் கொண்டார் அவர் தன் முகம் புன்னகை செய்து கொண்டிருப்பதை உணர்ந்ததும் அவருக்கு சிரிப்பு வந்தது விடம்பனின் ஒவ்வொரு வரியும் நினைவுக்கு வர உதடுகளை இறுக்க மூடி ஓசையின்றி உடல் குலுங்க சிரித்தார் இரவெல்லாம் சிரித்துக் கொண்டிருந்த கருக்கிருட்டில் எழுந்து சூதரின் அருகே சென்று நின்றார் தன் இடைக்கச்சையில் இருந்த அனைத்து பொன் நாணயங்களையும் எடுத்து விடம்பனின் காலடியில் வைத்துவிட்டு இருளில் கிளம்பிச் சென்றார் மேய்ந்த குதிரைகள் ரதம் அருகே வந்து ஒற்றைக்கால் தூக்கி தூங்கிக் கொண்டு நின்றன அவரது ஓசை கேட்டு கண்களைத் திறந்த கபில நிறப்புரவி பிடரி குளைய அருகே வந்தது அதன் கழுத்தை தடவிய பின் அவர் ரதத்தை பூட்டி ஏறிக்கொண்டார்